வழங்கிவிடு, வழங்கிவிடு, தமிழக அரசு வழங்கிவிடு. வஞ்சிக்காதே, வஞ்சி பாதுகாப்பு வழங்கிவிடு, உள் ஒதுக்கீடு வழங்கிவிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, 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 மருத்துவ மக்களை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மருத்துவ மக்களின் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சட்ட பாதுகாப்பு வேண்டும், வேண்டும், வேண்டும். அனுமதியை குறைக்காதே, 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 அனுமதியை குறைக்காதே.
தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச் சங்கம் முடிதிருத்தும் தொழிலாளர் நலச் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் பெரம்பலூர் மாவட்டத்தில் மாநில சங்கத்தினுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் தமிழக அரசையும் மத்திய அரசையும் கவன ஈர்ப்பு கொள்ளுகின்ற அளவில் எங்களுடைய ஆரம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக எங்களுடைய கோரிக்கைகளை இந்த தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்காத நிலையில முதல் கோரிக்கையா வைக்கிறது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த மருத்துவர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை கூப்பிட்டு வச்சு எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து கேட்கணும். நாங்களும் இந்த மண்ணில் பிறந்த பூர்வகுடிகள். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை காது கொடுத்து கேட்கறதுக்கு முதல் கோரிக்கையா மாண்புமிகு தமிழக முதல்வர் இதை செய்யணும். ஏன்னா எல்லா சமூகத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் உள்ஒதுக்கீடு, எல்லோருக்கும் எல்லாம் செய்கின்ற இந்த தமிழக அரசு இந்த மருத்துவர் சமூகத்தை கண்டுகொள்ளாத நிலை தொடர்ந்து இருக்கின்றது. ஆகையினால தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை கண்டிப்பா காது கொடுத்து கேட்டு வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில எங்களுடைய ஆரம்ச கோரிக்கைகளை அந்த தேர்தல் அறிக்கையில வெளியிடுகின்ற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எங்களுடைய மாநில சங்கத்தினுடைய சார்பாக பொதுக்குழுவை கூட்டி அதில் எங்களுடைய கோரிக்கையிலேயே செவிமடுத்து வெளியிடுறவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு கொடுப்போம் என்று மாநில நிர்வாகம் முடிவெடுத்திருக்கு. அதற்கிடையில தமிழக அரசு இதற்குண்டான வேலை திட்டங்களை முதல்வர் சந்திக்க எங்களை ஏற்பாடு செய்யணும். இப்ப எங்களுடைய கோரிக்கைகளை ஆரம்பிச்ச கோரிக்கை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள மருத்துவர் சமூக மக்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கணும். இது 116 சாதிகளுக்கு இடையில எங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புல எந்த விதமான பிரதிநிதித்துவம் இல்லாம நம்முடைய மக்கள் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல கிராமப்புறங்கள்ல கொத்தடிமை நிலை நீண்டு கொண்டு இருக்கு. காரணம், ஊருக்கு 1-2 குடும்பம் இருக்கு. இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம கூனி குறுகி வாழறாங்க. கிராமப்புறங்களுக்கு கொத்தடிமை ஒழிப்பு சட்ட வரம்புக்குள்ள இந்த மக்களுக்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரணும். காரணம் என்னன்னா, பிற மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆந்திரா, ஒடிசாவில் 1976 கொத்தடிமை ஒழிப்பு சட்ட வரம்புக்குள்ள டோபாக் பாரிக்கர் என்ற சமூகங்களை கொண்டு வந்திருக்காங்க. டோபாக் பாரிக்குன்னா டோபியும் மருத்துவர் இந்த முடிதிருத்த தொழிலாளர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல ஏன் தமிழக அரசு இங்க கிராமப்புறங்கள்ல இந்த நிலைகளுக்கு பாதுகாப்பு சட்டத்தை வழங்கணும்? ஏற்கனவே பிற மாநிலத்தில் இது வழங்கி இருக்கின்றாங்க. இதை மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் எடுத்து வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்து அறநிலையத்துறையின் கீழ் செயல்பட்டு நம்முடைய தமிழ்நாடு அரசு கோவில்களில் மொட்டையடிக்கும் தொழிலாளர்களை அரசு ஊழியராக்கணும். அது மாத்திரம் இல்லாம மொட்டையடிக்கின்ற முடிய முடிதிருத்தும் தொழிலாளர்களுக்கு சொந்தம் என்று தமிழக அரசு ஆணையிடணும். ஏன்னா கடவுளுக்கு கொடுக்கிற முடியானது எங்களுடைய தொழிலாளர் மடியில் தான் விழுது. இறைவனுக்கு சமமாக அந்த காணிக்கை முடிய வந்து யாரோ ஏழை எடுத்துன்னு போறாங்க. அதனுடைய பலனை பல கோடிகள் வருமானம் இந்த முடியால வருது. முடிதிருத்தம் தொழிலாளர்களை அரசு ஊழியராக்கணும். மொட்டையடிக்கின்ற முடிய முடிதிருத்தம் தொழிலாளிக்கு சொந்தம் என்று அறிவிக்கணும். அது மட்டும் இல்லாம முடிதிருத்தம் தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றது இந்த தமிழக அரசு. காரணம், நாங்க பல்வேறு இன்னலுக்கு மத்தியில இந்த முடிதிருத்த நிலையங்களை சலூன் என்ற சமரச மையமா கொண்டு வந்தோம். அதை பார்த்து இன்றைக்கு கார்பரேட் போன்ற தொடர் நிறுவனங்கள் ஒரு 80 கடை இருந்தா ஒரு கடையை வச்சுக்கிட்டு விளம்பர பதாகைகளை வெளியே வைக்கிறது, இந்த மக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம விடுமுறை நாட்களை கடையை திறந்து வைக்கிறது, இப்படி பல்வேறு கட்டங்கள்ல இந்த மக்களை வஞ்சிக்கிறாங்க. பூர்வகுடி நாங்கள்லாம் ஆதி மருத்துவத்தின் மூலம் மக்களுக்கு சேவை செய்தோம், முடிதிருத்தும் தொழில் மூலமா அழகுபடுத்தணும். ஆகவே தமிழக அரசு இனி வரும் காலங்களில் இந்த கார்பரேட் போன்ற தொடர் நிறுவனங்களுக்கு அனுமதி அளிக்க கூடாது, அவர்களுக்கு தடை விதிக்கணும். இப்ப இருக்கிற அந்த கார்பரேட் போன்ற தொடர் நிறுவனங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கணும், விளம்பர பதாகைகள் வைக்கக்கூடாதுன்னு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக அரசு கேட்டுக்கிறோம். புரிஞ்சுங்களா? நான் வந்து மாநில இணை பொதுச் செயலாளர் ஆதி மருத்துவர் சிவா, தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து களப்போராளி எஸ்கே ராஜா. அன்புக்குரியவங்களே, இந்த செய்தி நீங்கள் எடுக்கிறீங்க, நிச்சயமாக எங்களுடைய வழிகளை நீங்கள் போடுகின்ற நம்பிக்கையோடு எங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கடந்த வருடம் 2025 மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நாங்கள் நடத்தினோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் வர வச்சு ஒரு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தை செஞ்சோம். குறிப்பாக அதில் எங்களுடைய சமூக மக்கள் சுமார் ஒரு 15,000க்கு மேற்பட்டவர் வந்து கலந்து கொண்டார்கள். அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படையில் அன்றைய பொழுதுல அந்த கலந்து கொண்ட ஒரு மிக மிக முக்கிய தலைவர்களை எடுத்துக்கொண்டால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திரு திருமாவளவன் அவங்க நேரடியாக கலந்து கொண்டாங்க. அதே போல் தமிழக வாழ்வு உரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திரு வேல்முருகனும் கலந்து கொண்டாங்க. அதே போல் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் மற்றும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பல சங்க தோழர்களும் கலந்து கொண்டாங்க. அந்த அடிப்படையில் குறைஞ்சபட்சம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 77 வருடங்களாக, சுதந்திரம் அடைஞ்ச 77 வருடங்களாக இந்த மக்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு இது வரைக்கும் கிடைக்கல. நாங்களும் ஒவ்வொரு வாட்டியும் கோரிக்கை வைக்கிறோம், ஒவ்வொரு வாட்டியும் மனுவை கொடுக்குறோம். ஆனால் இது வரைக்கும் இந்த மக்களுக்கு உண்டான எந்த ஒரு விஷயமே எந்த அரசுமே செய்யலன்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. இதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் தாண்டி அதாவது ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த மக்களுடைய காட்சிகள் இதுவரை மாறப்படவில்லை. அதற்குண்டான களப்பணியை தான் எங்களை போன்ற இளைஞர்கள் மேற்கொண்டு சங்கத்தின் மூலியமாக நான் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில தற்பொழுது பார்த்தீங்கன்னா கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் செய்யப்பட்டுள்ளது. எங்களுடைய அத்தனை அனைத்து கோரிக்கைகளும் எங்களுடைய அண்ணன் திரு சிவான சொன்ன மாதிரி அத்தனை கோரிக்கைகளும் செவி கொடுத்து அரசுகள் கேட்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்தை மட்டும் தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்ட புரட்சி வெடிக்கும், இந்த மக்களுடைய புரட்சி வெடிக்கும். எங்களுக்கு உண்டான அரசியல் அங்கீகாரம் தேவை. எங்களை பார்த்தா ஏழைகள் தெரியுதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் சும்மா இருப்பா, சும்மா இருங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களும் அழகு செய்கின்ற நாங்க அரசியல்வாதிகள் முதற்கொண்டு அவங்க வந்து எம்எல்ஏ ஆகுறாங்க, எம்பி ஆகுறாங்க, தமிழ்நாட்டில் நாடாளுகின்ற நடிகர் ஆகுறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் அழகு செய்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு சமூகமாக இருக்கின்ற மருத்துவ சமூகம். ஆனா எங்களுக்கான எந்த நியாயமும் கிடைக்கல. எங்களை பார்த்தா என்னன்னு தெரியுதுன்னு சொல்ல திராவிட வளர்ந்து வளர்ந்து சொல்லி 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 இந்த மக்கள் அவல நிகழ்கின்றது. ஒரு சட்ட பாதுகாப்பு கிடையாது, உள் கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் இந்த மக்களுக்கு உண்டான அங்கீகாரம் இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுல கிடையாது. அதுதான் இந்த இடத்துல நாங்க வலியுறுத்துகின்றோம். அதே போல அதாவது நிறைவான ஒரு கோரிக்கை, எங்களுக்கான அரசியல் அதிகாரம் தேவை. என் மக்களுக்காக போராட சட்டமன்றத்தை பேசக்கூடிய அரசியல் அதிகாரம் தேவை. அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் தரப்பட வேண்டும். அதே போல நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுக்கு கொடுத்திருக்காங்க. ஏன் தமிழக கட்சியை வந்திக்குது? எல்லா கட்சியும் கொடுங்க, இந்த மக்களோட அரசியல் அதை கொடுங்கன்னு சொல்ல அதோட எதிர்பார்ப்பை தான் இந்த இடத்துல நாங்க பிரதிபலிக்கின்றோம். அன்புக்குரிய சமூக ஊடகத்தினரை, எங்களோட வழிகளை நீங்க போடுங்க. உங்களே நாங்க அழகுதான் நாங்க செய்யறோம். இதை பார்க்கக்கூடிய அத்தனை பொதுமக்கள் அழகு செய்யறோம். எங்களை மட்டும் ஏன் வஞ்சிக்கிறீங்க? எங்க மக்களுக்கு உண்டான அந்த போராட்டம் என்பது இன்றைய போராட்டம் அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுமார் இது குறைஞ்சபட்சம் இரண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறை நாங்க செத்து மண்ணில் போனதுக்கு அப்புறமா ஒரு தலைவர் ஒருத்தர் போராடலாம். அன்னைக்கு இந்த மக்களுக்கு உண்டான விடுதலை கிடைக்கின்ற நம்பிக்கையோடு நாங்க இந்த இடத்துல பதிவு செய்கின்றோம். எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் தமிழக அரசாலும் சரி, ஆளுகின்ற அரசாலும் சரி, ஆண்ட அரசாலும் சரி, ஆள போற அரசாலும் சரி, எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்று. போராட்டம் இது போராட்டம்.